நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் அருமையான கிடாரி கன்றுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணுறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய கிடாரி கன்றுகள் அனைத்துமே வந்து சிந்தாமணி பிரீடு சேர்ந்ததுங்க. நல்ல HFல நல்ல குவாலிட்டியான கன்றுகள்ங்க. எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 4 இருக்குதுங்க. அனைத்துமே வந்து நல்ல பால் வளம் உள்ள தாய் மாட்டுக்கு பிறந்த கன்றுகள்ங்க. நல்ல சூப்பர் குவாலிட்டியான hf கிடாரி கன்றுகள்ங்க. ஒரிஜினல் சிந்தாமணி பிரீடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. கும்பகோணம் டவுன்லேயே வந்து சேல்ஸ்க்காக இருக்குதுங்க. விற்பனையாளர் கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நல்ல HFல நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்றுகள்ங்க. எதிர்வரும் காலத்தில் நல்ல மாடாகக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குதுங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. கும்பகோணம் டவுன்லேயே வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.